ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா சண்டே மார்க்கெட் தான் பார்க்க போகிறோம். இது வந்து திருச்சியிலே ஒரு ஃபேமஸான சண்டே மார்க்கெட். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான பொருளும் கிடைக்கும். அதே மாதிரி பெட்ஸு நிறைய கிடைக்கும். நிறைய நிறைய பெட்ஸ் வளர்க்குறவங்க எல்லாமே வந்து இங்கே வந்து அதிகமாக பெட்ஸ் வாங்கிட்டு போவாங்க. அப்படியேப்பட்ட மார்க்கெட் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது இந்த மார்க்கெட் வந்து சண்டே மட்டும்தான் இங்கே இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் விசிட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க உள்ளே வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ வந்து பொன்மலை சந்தை உள்ள என்ட்ரா ஆகிறோம். இதை பாருங்க என்னென்ன வச்சிருக்காங்க அப்படின்னு. இது வந்து மீன் வளர்க்கறதுக்காக எல்லா ஃபுட்டு எல்லாமே வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல என்ட்ரன்ஸ்ல இருக்குது. ஃபர்ஸ்ட் உள்ள வந்து பாத்தீங்கன்னா காய்கறி மார்க்கெட் இருக்கும். இது ஃபுல்லாவே காய்கறி மார்க்கெட் தான். ஃபர்ஸ்ட் எடுத்தோம்னா என்ட்ரன்ஸ்ல காய்கறி மார்க்கெட் இருக்கும். இந்த காய்கறி மார்க்கெட்டு அதெல்லாம் தாண்டி போனோம்னா அடுத்த பெட்ஸ் மார்க்கெட் இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா திருச்சி மக்கள் எல்லாமே வந்து சிட்டியில் இருக்கவங்க இந்த நம்ம ஊர்ல வார சந்தை போடுற மாதிரி இங்க வந்து வாரத்துக்கு ஒரு இந்த மார்க்கெட் வரும். இந்த மார்க்கெட்ல வந்து எல்லாமே கிடைக்கும். சிட்டியில் இருக்கவங்களுக்கு ஒரு நீட்டா வீக்லி ஒன்ஸ் வந்து காய்கறிலாம் வாங்கி வச்சுட்டு சமைக்கிறதுக்கு ஒரு நல்ல நீட்டான ஒரு பிளேஸ் தான் இது. இது வந்து காய்கறி மார்க்கெட். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெட்ஸ் மார்க்கெட் இருக்கு. உங்களுக்கு பெட்ஸ் மார்க்கெட் எடுத்து காட்டுறேன் பாருங்க. பாருங்க, வடகம், எண்ணெய், சோன்புரி எல்லாமே கிடைக்குது பாருங்க. ஃபுல்லாவே இங்க செண்டு, பத்தி எல்லாமே இங்க இருக்கு பாருங்க. வீட்டுக்கு தேவையான அந்த சாமி பொருட்களும் இங்கே இருக்கு. இதுதான் பெட்ஸ் மார்க்கெட். பாருங்க, எல்லா பெட் இருக்கு பாருங்க. இது வந்து பெட்ஸுக்கான ஃபுட்டு. மீனுடா ஃப்ரெண்ட்ஸ், இங்க எல்லா விதமான லவ் பேர்ட்ஸ், பேர்ட்ஸ் வகை எல்லாமே இருக்கு பாருங்க.
200 வந்து ஸ்டார்ட் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். 200 வந்து எல்லா பேர்ட்ஸும் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே ஓகேண்ணா. இதெல்லாம் வேக்சின் போடல, நான் வேக்சின் வாங்கி போட்டுக்கணும்.
48 நாள் தான் போடுறேன். எல்லாம் 40 நாள் தான் ஆகுது.
40 நாள் தான் ஆகும். ஆ சரி சரி.
5 நாள்ல போடுறேன். நல்லா போட்டா நாய் தகாது.
இது என்னண்ணா பெருசு? இது
இது அடல்ட் இதெல்லாம் 4 ரூபா.
4 ரூபா. புறா தானே?
இதான் ரோமர் இருக்கு. ரோமர் தான் ஜோடி 250 ரூபா, 300 ரூபா.
ஜோடி 250 ரூபாயா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா புறாலாம் ஜோடி 250 ரூபா தான். பொம்மையன் வந்து 3000 ஸ்டார்டிங்ல இருக்கு உங்கள்கிட்ட. வாங்க நினைச்சுன்னா இங்க வந்து வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேற நாட்டுக்கோழி ஜோடியே தருவாங்க. பாருங்க, இது எல்லாமே நாட்டுக்கோழி தான். அவங்கவுங்க அப்படி அப்படியே வச்சிருப்பாங்க. அந்த சந்தைங்கள்ல இருக்க மாதிரி பாருங்க, கோழி எல்லாமே. ஏன்னா எவ்வளவு நேரம் ஜோடி? ஜோடி 500 ரூபாயா? இங்க ஜோடியா 500 தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க கடையில கொடுத்ததுக்கு இருக்கு. இங்க வந்தீங்கன்னா சண்டே வந்தீங்கன்னா நீட்டா ஜோடி 500 ரூபாயா அருமையா எடுத்துட்டு போகலாம். பாருங்க, ஃபுல்லாவே கோழி தான், எல்லாமே நாட்டுக்கோழி. ஃப்ரெண்ட்ஸ், இப்ப அண்ணன் வந்து பொன்மலை சந்தையில கடை போட்டுருக்காங்க. இதெல்லாம் என்னென்ன ரகம் என்னென்ன விலைன்னு கேட்பேன் இருங்க. அண்ணே, இது அப்படியே என்னென்ன ரகம் என்ன விலை உங்களுக்கு சொல்லுங்க.
சொல்லுங்க.
அது என்னண்ணா ஃபர்ஸ்ட்ல என்ன சொன்னேன்?
அது வான்கோழி சார்.
அது வான்கோழிங்களா?
வான்கோழி.
என்ன பிரைஸ் இந்த வான்கோழி?
வான்கோழி வந்து ரேட்டை கேட்குறீங்களா?
ஆ ஆமாண்ணே.
ரேட்டு வந்து 950 ரூபா ஜோடி, ஒரு பீஸ்.
ஓ, ஒண்ணுங்களா ஜோடியாண்ணே? ஜோடி. அடுத்து இதுண்ணே
இது வந்து பேன்சி கோழி 350.
350.
350. அதுலேயே சோனாலி இருக்கு 250.
எல்லாமே ஜோடி தான்.
ஜோடி தான்.
ஓகே, இது வந்து
இது சோனாலி பெரிய சைஸ் 550 ரூபா ஜோடி.
ஓகே ஓகே. இதுண்ணே
கிண்ணி 350. இது கிரிராஜா.
கிரிராஜா.
ஆமா ஆமா, அது டெய்லி முட்டை இடும்.
இது ஒரு வகையான கோழி அது. ஓகே ஓகே.
அடகாது.
அடக்காக்காது வந்து முட்டைக்காக வச்சுக்கலாம் அந்த கோழி.
200 200. ஆமா, 250.
இது கருப்பு கோழி வாத்துங்களாண்ணே?
கருங்கோழி வந்து வாத்து 350, கருங்கோழி 350.
ஓகே ஓகே ஓகே. நம்ம ஷாப் வந்து எப்போ வார வாரம் பொம்பளை போடுவீங்க? ஓகே ஓகே மாட்டேன். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய இடத்துல இந்த மாதிரி கோழிங்கெல்லாம் போட்டு வச்சிருக்காங்க.
850 ரூபா
வான்கோழி வாங்கினே ஜோடி 850 ரூபா.
ஜோடி.
இதெல்லாண்ணே
350 ரூபா.
350. நிறைய ரகங்கள் இருக்கு, நமக்கு தான் தெரில ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஷ் மார்க்கெட்டு. இது வந்து பொன்மலையில இருக்கு. இது ஃபுல்லாக வந்து ஃபிஷ் தான். பொன்மலைக்கு வந்து சண்டே வந்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான சமைக்கிறதுக்கு தேவையான தான் வாங்கிட்டு போயிடலாம். எல்லாம் கடல் மீன் எல்லாமே இருக்கு பாருங்க. இங்கேயே நீட்டாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி கொடுத்துருவாங்க.
இது ஃபுல்லாகவே ட்ரெஸ்ஸு, லோயர் டிஷர்ட்டு இந்த மாதிரி எல்லாமே இருக்கும். இது வந்து எல்லாமே திருப்பூர் இந்த மாதிரி ஏரியாலேருந்து எல்லாம் எடுத்து வர்றது. ஷர்ட்டு எல்லா பொருளும் இருக்கு பாருங்க உள்ள. லேடிஸ் தேவையான நைட்டி, ஷர்ட்ஸு, பிளாஸ்டிக் பக்கெட்ஸு, இந்த மாதிரி பிளாஸ்டிக் சம்மந்தமான பொருளும் இருக்கும். இது வந்து குழந்தைங்க விளையாடுறதுக்குன்னா குட்டி குட்டி ஜாமான்லாம் இருக்கு பாருங்க. எல்லாமே சின்ன சின்னதாக அழகாக குழந்தைங்க விளையாடுறதுக்காக வச்சுருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு தேவையான அந்த ஸ்டீல் பாத்திரங்கள்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த மத்து இது மாதிரி மர இலைகள் இது மாதிரிலாம் இருக்கு பாருங்க. இதெல்லாமே இங்கே இருக்கு பாருங்க. கத்தி, அருவா. இப்போலாம் யாருமே ஸ்டீல் தோசைகள் வந்து தோசை சாப்பிட்றதே கிடையாது. ஆனால் நம்ம வந்து அதான் ஹெல்த்து. நம்ம தேவையான நான்ஸ்டிக் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பாருங்க. இது ஃபுல்லாகவே அந்த ஸ்டீல் சம்மந்தமானது தான். கடாய், சட்டி எல்லாமே இருக்கு பாருங்க. பாய் யூஸ் பண்ணுறதே கிடையாது.
இல்லையா?
ஏன்னா இப்போ பாருங்க, வேணா பாய் இருக்கு. என்னைக்குமே வந்து பழமையை மறக்க முடியாங்கிறதுக்காக பாய் வந்து கண்டிப்பாக வச்சிருக்காங்க. எவ்வளோங்கக்கா வருது பாய்?
பாய் 100 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங்.
பாய் 100 ரூபாய் ஸ்டார்டிங்க்காக்கா? சரி சரிங்கக்கா. அதில் என்ன ரகம்லாம் இருக்குங்கிறாங்க பாயில?
ஆமாம், ஒத்த குறை, ரெட்டை குறை, ஒத்த குறை, ரெட்டை குறை.
ஓ அப்படிங்களா? சரி சரிங்கக்கா. பிஸ்னஸ்லாம் பழையபடி இருக்குங்களாக்கா? இருக்குதுங்க எனப்பா. சரி சரிங்க.
கல்யாணத்தப்ப ஃபங்க்ஷனப்ப கூட்டம் கம்மி தான்.
ஓ சரி சரிங்கக்கா. சரிங்கக்கா சரிங்கக்கா. ஓகேங்க. மறந்துடாம வந்து பாயெல்லாம் வந்து யூஸ் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் எல்லாமே வந்து குஷன் மத்தியிலே படுத்தோம்னாக்கா சொகுசா வாழ்க்கை வாழ்ந்துரும். பலூன் ஷூட்டிங்லாம் இருக்கு பாருங்க. ப்ரோ, எத்தனை ஷூட் பண்ணா எத்தனை ப்ரோ? எத்தனை ஷூட் பண்ணா இப்போ எது தெரியுங்க?
80 ரூபாய் 3 புல்லட்டு, 3 கரெக்டாக சுத்தினா உங்களுக்கு
ஓகே, 80 3 புல்லட்டு கரெக்டா 3 ஷூட் ஆக்க அந்த பொம்மை.
3ல 3
Okay okay. ஆமாங்க. ட்ரீஸ் சின்ன சின்ன வீட்டுக்கு அழகா அழகு சாதனங்கள் ட்ரீஸ்லாம் வைக்கிறாங்க. ட்ரீஸுக்கான அந்த ஒரு கீழே வைக்கிறதுக்காக வீட்டுக்கு அழகு சாதன பொருளாக வைக்கிறதுக்காக வைக்கிறாங்க. மேலே வீட்டுல தொங்க விடுறது எல்லாமே. ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு, இந்த வளர்க்குறதுக்கான மீன் தொட்டிலாம் விற்கிற இடம் அது. ப்ரோ மீன் எவ்வளோ ப்ரோ?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு
ஒவ்வொன்றும் ஒரு ரேட்டு. ஸ்டார்டிங் எவ்வளோ இருந்திருக்கு?
20 ரூபாலேருந்து
20 ரூபா இருந்திருக்கா? ஒரு மீன் 20 ரூபா, ஜோடி 20 ரூபா. Okay okay bro.
சின்ன சின்ன குழந்தைங்க எல்லாம் மீன் தொட்டி கேட்பாங்கல்ல, சின்ன சின்ன குழந்தைங்க தேவையான மீன் தொட்டிலாம் நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. இங்க வந்து மீன் தொட்டி எல்லாமே இருக்கு. என்ன சைஸ் வேணுமோ சைஸ் வாங்கிக்கலாம். இந்த டேபிளோட அப்படியே செட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ள எல்லாமே இருக்குன்னு நினைக்கிறேன். உள்ள அந்த ஃபில்டர் எல்லாமே இருக்கு. இது மட்டும் வந்தீங்கன்னா அந்த இதோட கல் எல்லாமே, அந்த மீன் தொட்டிக்கு போட கல், ஃபில்ட்ரு, ஃபுட்டு எல்லாமே இருக்கு. ப்ரோ மீன் தொட்டில எவ்வளோ ப்ரோ? ப்ரோ இப்போ இந்த ஷாப்ல மீன் தொட்டில் நிறைய வச்சிருக்கீங்களே, இது எல்லாமே என்ன ரேட்டு ப்ரோ?
இது 2க்கு 1.25. இது 1200 ரூபா.
ஓகே, 1200.
ஆமா, இந்த மூடி போட்டி எடுத்தீங்கன்னா 1200 ரூபா.
சரி ப்ரோ.
அதே இந்த மூடி போட்டி எடுத்தீங்கன்னா மூடி மட்டுமே 650 ரூபா வரும்.
ஏன் ப்ரோ அதுக்கு என்ன வித்தியாசம்?
இது வந்து நம்ம பிவிசி டோர்ல செய்யறோம்னா, பாத்ரூம் டோர் போடுறாங்கல்ல, அந்த ஷீட்ல செய்யறது, அந்த ஷீட்ல செய்யறது. அதனால உங்களுக்கு 6 mm இது டோர் ஷீட்டு தூக்கி பார்த்தாலே உங்களுக்கு வெயிட் தெரியும். அந்த இதுக்கும் இதுக்கும்
ப்ரோ அந்த வெளியே ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கீங்களா, அதெல்லாம் எவ்வளோ ப்ரோ?
சைஸ் வாரியா சொல்லுவானே.
அப்படியே சொல்லுங்க.
2.5க்கு 1.25 இது ஃபுல் செட்டு 12 mm கிளாஸ் போட்டு 4500 ரூபா வரும்.
அப்படியே செட்டா 1500. அது ப்ரோ?
4500. இது 2க்கு 1.5. இது செட்டா 2600 ரூபா வரும்.
செட்டா 2000. ஓகே ப்ரோ, உங்கள்கிட்ட ஃபுட்டு எல்லாமே கிடைக்குமா ப்ரோ?
எல்லா ஃபுட்டும் இருக்கு. ஆனா லோக்கல் குவாலிட்டி இருக்காது, இம்போர்ட்டட் மட்டும் தான் இருக்கும்.
ஓகே, எல்லாம் இம்போர்ட்டட் தான்.
அவ்வளவுதான்.
ஓகே ப்ரோ, ஓகே. இந்த வாரம் வாரம் சந்தை போடுவீங்களா ப்ரோ?
ஆமாண்ணே, வார வாரம் போடுவோம்.
பொன்மலையில வாரம் வாரம் போடுவீங்க.
அப்படி இல்லைன்னா நம்மளுக்கு கல்கண்டார் கோட்டையில மீன் பண்ண இருக்கு, அங்க வந்தீங்கன்னா என்ன வேணாலும் வாங்கிக்கலாம்.
Okay bro, okay bro, thank you. இந்த சைடு ஒரு சைடு ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா அந்த மீன் வீட்டுக்கு மீன் வளர்ப்போம்ல, ஃபுல்லாவே என்னென்ன இருக்குமோ என்னென்ன வேணுமோ எல்லாமே கிடைக்கும். வந்து கண்டிப்பா வந்து வாங்கிக்கலாம். வீட்டுக்கு தேவையான அந்த சின்ன சின்ன டூல்ஸு, கத்தி, இதை பார்த்தீங்கன்னா அந்த காலை பம்பு, கொடை எல்லாமே இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாவே எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம், டூல்ஸு, எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் இருக்கு உங்கள்கிட்ட. அப்படியே என்ன பாரு, இங்க என்ன புடி என்ன இது என்னண்ணே இதா ஆட்டோமேட்டிக்கா போடுறதா? கீழே சார்ஜ் பண்றதா? சார்ஜ் பண்ணி வாட்டர் சர்வீஸ் பண்றதா? என்ன பிரைஸ்ண்ணே இது? 2500. ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, வாட்டர் பம்ப் வந்து நல்லா சார்ஜ் பண்ணி வாட்டர் சர்வீஸ் பண்றதுக்கு 2500 தான், பரவாயில்ல. அதுவும் சார்ஜ் பேட்டரியோட. கண்டிப்பா வந்து பாருங்க, நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இது அப்படியே கிட்டோடானே, இந்த கிட்டோட, இந்த கிட்டோட, இந்த கிட்ட அப்படியே ஃப்ரெண்ட்ஸ், செப்பல் கடை பாருங்க, எல்லாமே பிராண்டட் செப்பல்லாம் இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாவே எல்லாமே செப்பல்ஸ் தான். ஃப்ரண்ட்லேயே இருக்கும் இது. ஃப்ரண்ட்ல வந்தீங்கன்னா எல்லாமே செப்பல் ஃபுல்லா லேடிஸ் செப்பல், ஜென்ஸு எல்லாமே வச்சிருக்காங்க. எல்லாம் நல்லா பிராண்டட் தான் வச்சிருக்காங்க. வாக்காரோ, ஸ்டைலோ, லீட்ஸ் இந்த மாதிரி எல்லாம் பிராண்டட் தான் வச்சிருக்காங்க.
மக்கள் பணியே மகிழ்ச்சி பணி. திருச்சி மாநகர காவல்துறையின் முக்கிய அறிவிப்பு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு திருச்சியில் இருக்க பொன்மலை மார்க்கெட்டை வந்து பார்த்துட்டோம். இந்த மார்க்கெட் வந்து சண்டே மட்டும்தான் வந்து போடுவாங்க. அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்க வந்து வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பொருளும் கிடைக்கும். அதாவது வீட்டுக்கு வந்து அந்த பழைய காலத்துல சந்தைகள்ல வந்து என்னென்ன கிடைக்குமோ அது மாதிரி எல்லா விதமான பொருளுமே கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான காய்கறி, வீட்டுக்கு பெட்ஸ் வளர்க்கணும்னா பெட்ஸு, மீன், இது மாதிரி எல்லாமே கிடைக்கும். கண்டிப்பா வந்து ஒரு தடவை இந்த மார்க்கெட்டை விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. உங்க சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. Okay friends, bye.